முதல் பகுதியில் இந்த சிற்பத்தோட பேசிக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அதுலேயும் முக்கியமாக நம்ம பாம்பாட்டி சித்தர் அவருடைய பாடல்கள் மூலியமாக kundalini shakti யை பற்றி அவர் எப்படி சொல்ல வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மரத்தோட காய்கனிகள் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா அதில் சுவாரஸ்யம் கிடையாது. அதனால தான் இறைமறை காய்மறையாக இது எல்லாமே படைச்சிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா யார் ஒருத்தருக்கு எந்த தேடல் இருக்கோ அப்போ தான் அவருக்கான அதற்கான விளக்கம் கிடைக்கும். மனிதர்களுடைய ஆன்மாவாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், இது எல்லாத்திற்கும் அடிப்படையாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் தரக்கூடிய ஆற்றலை வச்சு தான் இயங்குது அப்படின்னா அது மிகையாகாது. அந்த 7 சக்கரங்களும் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம முதுகு எலும்பு தண்டுவடத்தில் தான் ஆரம்பிக்குது. உச்சந்தலையில் தான் இந்த சக்கரஸ் முடிவடையுது. அதாவது 7வது சக்கரம் இருக்குது. இதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் தான் இந்த சிற்பத்தில் அந்த பாம்புகளோட நாட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒவ்வொரு சக்கரங்களை குறிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதில் மொத்தம் 7 சக்கராஸ் காட்டியிருப்பாங்க. 6 சக்கராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுமையான வட்டத்தில் காட்டியிருப்பாங்க. 7வது சக்கராஸ் வந்து அங்கே சிவலிங்கத்தை வச்சு அதை முடிச்சிருப்பாங்க. 7வது சக்கரம் நம்மளுடைய உச்சந்தலை பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு தாமரை சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப வலிமையான சக்கரம். மனிதர்களால் எளிதாக இந்த சக்கரத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய நிலையில் இருக்காது. இந்த சக்கரம் நம் உடம்போட ஆற்றலை வானத்தில் இருந்து பெற்றுத்தரக்கூடியதா, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருந்து பெற்றுத்தரக்கூடியதா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமும் கூட. இந்த சக்கரத்தின் மூலமாக தான் ஒருத்தருக்கு ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள இந்த தொடர்பை தெளிவுபடுத்துவதும் இந்த சக்கரம் தான். கரெக்டாக இந்த சக்கரம் அமையக்கூடிய இடத்துல தான் சிவலிங்கத்தை வச்சு இறைநிலையை காட்டக்கூடிய அந்த சிற்பமானது ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த சிற்பத்தில் இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்களும் இருக்குது. இதனுடைய அடுத்த பகுதி விரைவிலே பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. மேலும் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நம்மளோட சேனலில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துங்க.